Hi friends, birthday wishes பார்க்கலாம். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற Bhavanasri, wish you many many more happy returns of the day. இவங்களுக்கு வாழ்த்து சொல்பவர்கள் அம்மா விஜயா, அப்பா சுரேஷ், பெரியப்பா ஏழுமலை, பெரியம்மா வள்ளி, சித்தப்பா தேவா, தாத்தா சுப்பிரமணி, பாட்டி அசோதை, தம்பி Sanjeevi. Wish you many many more happy birthday Bhavanasri. அப்புறம் இன்னைக்கு எங்கள் வீட்டிலேயே நாங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறோம். எங்களோட அண்ணி, அவங்க பேர் Navisa. Wish you many many more happy returns of the day அண்ணி. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் கொஞ்சம் தள்ளி நில்லாண்டி, என்னை விட ஹைட்டாக இருக்கா. பாக்கியவி நினைப்பாவே நீ தான் எனக்கு அக்காணி. ம் தள்ளி நில்லடி. எது என்ன அக்கானி நினைப்பாவளா? ஆசைய பாரு, ஹைட்டை யாரும் பார்க்க மாட்டாவ, வெயிட்டு வெயிட்டை தான் பார்ப்பாவ. ஆளு ஆமா, ஏன்னா நான் நல்லா வெயிட் பத்தியா, இவ அப்படியே சிம்ரன் மாதிரி இருக்கியா வந்துட்டா. இங்க பாரு, வெயிட்ட பத்தி ஏதாவது பேசணும் கோவம் வரம்பத்துக்க. இடி நான் ஏன் போக்குல தான் நின்னேன், நீ தான் முதல்ல சொன்னா தள்ளி நில்லுன்னு. சும்மா இருக்க முடியாதா உனக்கு? ச்சே, அம்மா கிட்ட அப்பவே சொன்னேன் நான் தனியா போயிட்டு வரேனே. இவையதான் இவ்வளவு கூட்டிட்டு போ கூட்டிட்டு போன்னு சொன்னாவ. என்ன தொந்தரவு பண்ணக்கு தான் வாரா. அதை நான் சொல்லணும், பேசாம நில்லு பஸ் ஸ்டாப்னு பாக்கேன். ஆமா, இல்லைன்னா மட்டும் ஒரு ஆட்டம் ஆடுவா. எம்மா எனக்கெல்லாம் ஒன்ன மாதிரி ஆட தெரியாதம்மா, வாயை மூடிட்டு நில்லுமா. ச்சே, இவ கூட எல்லாம் போனா நீ. இட்டி அந்த கிழவி வருது பாரு. ஏன் அது வருதுன்னா நான் ஓடிடட்டா? இட்டி அதுக்கு இல்லட்டி, நம்ம பஸ் ஸ்டாப்ல சுத்தி சண்டை போட்டு நிக்கிறத வீட்டுல போய் அப்படி சொல்லாது. உங்க ரெண்டு மூணு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஆடிட்டு நிக்கலன்னு போய் சொல்லி கொடுக்கும், பரவாயில்லையா? ஆமாட்டி, அது எப்படி அப்படிதான் போய் சொல்லி கொடுக்க மாட்டியா? அதனால என்ன சண்டை இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பேசுவோம் என்ன, சரியா? ம் சரிட்டி. நான் கேட்டோன்னு அம்மா இப்படி சித்தி விட்டு விடுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பத்தியா? ஆமாட்டி, என்ன இதுல விட்டாவன்னு தெரியல. என்ன ராணிங்க மோளோ ரெண்டு இங்க நிக்காளுவ. எடி, சித்திங்க வீட்டுக்கு கோயில் திருவிழாவுக்கு நம்மள ஏதாவது டான்ஸ் ஆடி இருக்கலாமோ பத்தியா? நம்மளை எப்படி சேப்பாவ? நம்ம வேற ஊர் இல்லையா, அவங்க ஊர்ல உள்ளவங்க தான் செலிப்ரேட் பண்ணுவாவ, நம்மள எப்படி சேப்பாவ? ம் அதுவே அப்படி சேர்த்தாலும் எனக்கெல்லாம் ஆடவே தெரியாதம்மா. யாருக்கு? உனக்கு ஆட தெரியாது? நிஜமாட்டி எனக்கு ஆடவே தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹைட்டு வெயிட்டுன்னு ஒரு ஆட்டம் ஆடுனா தெரியுமா? அந்த ஆட்டத்தை ஸ்டேஜ்ல ஆடு, அதுதான் ஆட்டம். இங்க பாரு, சிரிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுத்தாத, சுய ரூபத்தை மாத்தாத. என்ன ரெண்டு குட்டியெல்லாம் வீட்டுல இருக்கும்போது சும்மா அடிச்சுக்கிட்டே தெரியும். இன்னைக்கு என்ன சிரிச்சு சிரிச்சு பேசியாளுவ, என்னவா இருக்கும்? ஏ சங்கி, என் பேரு சங்கி கிடையாது, சங்கி தான் கூப்பிடுங்க. அது என்ன சங்கி? இல்லம்மா, வாயில அப்படிதான் வந்துட்டு.
எங்கம்மா தூரமா போறிய? தூரமா ஒன்றும் போகல பாட்டி, பக்கமா தான் போறோம். எனக்கே டஃப் குடிக்கலோலே. பக்கமா எங்கம்மா போறிய? பக்கமா பஸ்ல தான் பாட்டி போறோம். Great insult. எங்க போறாள்வனு எப்படி தெரிகிறது? போயிட்டு எங்க இருந்துமா வீட்டுக்கு வருவிய? போற இடத்துல இருந்து வீட்டுக்கு வருவோம் பாட்டி. இது என்ன கேள்வி? ஏ எங்க போறிய? வாயை திறந்துதான் சொல்லுங்களா. எங்கேயோ போறோம். ஏன் கூட வரையலா? நான் ஒன்னும் வரலம்மா. என்ன வாய் பேசுறியம்மா எப்போ? எடி பஸ் வருது வா. ஆ வா, ஓடி போய் பிடிப்போம். ஜன்னல் சீட்டு எனக்கு டீ. அது உன் சாமர்த்தியத்தை பொறுத்தது, ஓடி வா. ச்சே, கடைசி வரை எங்க போறோம்னு சொல்லாமலே போயிட்டாள்வளே, எப்படி தெரியுது? ம் ச்சே, முதல் முறையா ஒரு விஷயம் நம்ம காதுக்கு தெரியாம நடக்குது. எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படியும் சாயங்காலம் போல ராணிய வீட்டுட்டு ஓடி போய் எங்க போனாலும்னு விசாரிச்சிட வேண்டியதுதான். பிள்ளைகளாட்டப்பா வளருது பிள்ளைய. ஏ வாமா, ஆளையே பார்க்க முடியல. ஆமாக்கா, எங்க வெளியே வர்றது? வீடுண்டு நான் உண்டுன்னு எப்பவுமே வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறது, பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு என்னம்மா வெளியே வந்துருக்கிய? ஆமாக்கா, ஒரே கால் வேதனை. ராத்திரி தான் என் அம்மாவே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறான். டாக்டர் சொன்னாவ காலையில கொஞ்ச நேரம் நடக்கமானி, அதான் நடந்துக்கிட்டு வாரேன். ஓ, நேத்து ராத்திரி ஒரு பதினொன்றரைக்கு போலதானா நான் கவனிச்சேன் உன் கார் வெளியே போனத. பதினொன்றரைக்கு கூட உறங்காமல இருந்தியே? எனக்கு படுத்தா தூங்குவேம்மா, ஆனா பக்கத்து வீட்டுல ஏதாவது சண்டையோ இந்த ராத்திரி காரோ பைக்கோ எடுத்துட்டு எங்கேயாவது போனாவளாலோ இந்த சத்தத்துல முழிச்சிருவேன் பாத்துக்க. அதுக்கப்புறம் உறக்கமே வராது. அவிய எங்க போனாவளோ, என்ன தின்னாவளோ, என்ன வாங்கினாவளோன்னு யோசிச்சு யோசிச்சு கிடப்பேனா திரும்ப வரும்போது அவியலை பார்த்துருவேம்மா. அதுதான் என் பிரச்சனையே. ஆ சரி சரிக்கா. மருமோ எங்க வீட்டுல அம்மா வீட்டுக்கு போனாளா? அவ வீட்டுல தாம்மா கிடைக்கியா. அவிய அம்மை கேட்டு போக மாட்டாளான்னு ஏங்கிட்டு இருக்கேன். போவாது பாத்துக்க. போனி விரட்டினாலும் போகாம கிடைக்காமா. என் வீட்டுல உள்ளதான் அதே கதி தான். எங்கேயாவது ரெண்டு நாள் போய் நிக்காதான்னு நினைச்சிட்டு இருக்கேன். சும்மா எங்க வீட்டுக்குள்ளதான் கிடைக்கியா. மருமகளுக்கு உங்களுக்கு சண்டை வருமா எப்படிக்கா? தொடக்கத்துல கொஞ்சம் ஆடதாமா செய்தா. அப்புறம் நான் ஒரு ட்ரிக்கை படிச்சுக்கிட்டேன். அதுல இருந்து இப்ப எல்லா வேலையும் மெதுவா தலையில கட்டிடுவேன். என்னக்கா என்ன ஐடியா? மருமோளே இங்க வா, அதை செய்து தருவியாமா, இதை செய்து தருவியாமா அப்படின்னு கேட்பேன். அவளும் அத்தைக்காரி கேட்காளேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆக்கி போடுவாமா. எங்க வீட்டுல உள்ளதெல்லாம் திமிரு பிடிச்சது, ஒரு வேலையும் செய்யாது எடுக்காது, ஊரு சுத்திக்கிட்டு தெரியாங்கா. என்னத்த சொல்ல? நீயும் உன் மருமோள்கிட்ட இப்படி சொல்லி எடுத்து பாரு, மனசு மாதிரி ஏதாவது செய்து எடுத்து தருவா. சரியா? ம் சரிக்கா. சரி அம்மா, பின்ன ஒன்னு நடக்க சொல்லிருக்கியா இல்லையா? வெயில் வர முன்னாடி நட. வெயில் வந்தா தலைய வெளியே காட்ட முடியாது. நடமா நட. ஆ சரிக்கா, நான் பின்ன போறேன். ம் சரிம்மா.
ராணிகமோ எங்க போறாளோன்னு தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது? ம், என்னையே ஏமாத்திக்கிட்டு போயிட்டாளே, கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சே ஆகணும்.
பூமாரி,
என்னே
அம்மா எங்க பூமாரி?
அம்மா தோப்பு போயிருக்கண்ணே. ஏன் அண்ணே?
இல்ல, அம்மிட்ட பேசணும், அதான் தேடினேன்.
அம்மா எல்லாம் இப்ப வருவாவ. அண்ணே, என் போனுக்கு ரீசார்ஜ் பண்ணணும் அண்ணே, கடைக்கு போமா வெளியே?
இப்ப வா. இல்ல பூமாரி,
ஏம்பல கூட்டிட்டு போயா, எனக்கு நிறைய நோட்ஸ் வந்து வாட்ஸ்அப்ல தான் அனுப்பி தருவாவ. ப்ளீஸ்ல கூட்டிட்டு போயா.
எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
குளிச்ச போறியா? ஏ குளிச்சிட்டு வரவே லேட் ஆகும், என் நிறைய நோட்ஸ் எடுக்கணும்னா.
சரி, என் மொபைலை தந்துட்டு போறேன். அதுல இருந்து ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி நீ யூஸ் பண்ணிக்க, சரியா?
ம் சரி அண்ணே, அப்ப வந்த பிறகு கூட்டிட்டு போவியா?
சரி பூமாரி, வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணி தரேன், சரியா?
ம் சரிண்ணா. அவ மொபைல்ல இருந்து நம்ம மொபைலுக்கு ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். என்னே குளிச்சிட்டு சீக்கிரம் வந்துரு.
ஆ ஆ.
யாரு ஃபோன் பண்ணிட்டே இருக்கா? சரி, அவனுக்கு யாராவது பண்ணுவாங்களா இருக்கும், நம்ம நோட்ஸ் எடுப்போம். மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிக்குது. My life. இவங்க இங்க இருந்து போனாலும் இருக்க விட மாட்டாவளா? எதுக்கு இப்படி ஃபோன் அடிச்சிட்டு இருக்கியாவ? ச்சே, ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கியாவ, கட் பண்ணி விடும். மை லைஃப்னு சேவ் பண்ணி வச்சிருக்கியா? அப்போ அவங்க மட்டும்தான் இவனோட லைஃபா? நாங்க எல்லாம் ச்சே, சரியான திமிரு பிடிச்சவன். எப்படி இருந்தவன இப்படி மாத்திட்டாவளே. ச்சே. என்ன ஃபோன் அடிக்க அடிக்க ஃபர்ஸ்ட் எடுக்கவும் இல்லை, ரெண்டாவது கட் பண்ணி விட்றாங்க. என்னவா இருக்கும்? ம், ஏன் ஃபோனை கட் பண்ணணும்? ம், அவங்க தான் கட் பண்ணுறாங்களா இல்லை வேற யாராச்சும் கட் பண்ணி விட்றாங்களா? ஏக்கா. ஆ அஜய். இடி அத்தாங்கிட்ட பேசுனியா? இல்லை அஜய், ஃபோன் பண்ணேன் எடுக்கல. சரி, அத்தான் வேலை ஏதாவது இருப்பாவளா இருக்கும், பிறகு கூப்பிடுவாவ. ஃபோன் பண்ணும்போது பேசு என்ன? ம் சரி அஜய். சும்மா அழுதுகிட்டே இருக்காத, கொஞ்ச நேரம் அப்பாகிட்டே வந்து பேசிட்டி, அப்பாங்க தனியா இருக்கியாவ. ம் சரி, நீ போ, வாரேன். ஃபோனை வச்சுக்கிட்டு எங்கே போயிருப்பாவ? யார் எடுத்து கட் பண்ணி விட்றா? ஒருவேளை பிஸியாக இருப்பாங்களோ? ம் குழப்பமா இருக்கே. சரி, எப்படியும் பிறகு மிஸ்டு கால் பார்த்து கூப்பிடுவாங்க இல்லையா, அப்போ பேசிக்கலாம். ம் அப்பா வேற ஒரு மாதிரி இருந்தாவ, கொஞ்ச நேரம் அப்பாட்ட போய் பேசுவோம். பாவம் அப்பா நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கு. அப்பா அப்பா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.